This video sponsored by genreviews.online. Genreviews.online is one of the best review portal site. நாம ஆன்லைன்ல எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் அதுக்கு ரிவ்யூ பார்க்கறது வழக்கமாக வச்சிருக்கோம். ஸோ அந்த ரிவ்யூவை ஜென் ரிவ்யூஸ்ல வந்து நீங்க பார்த்தீங்கன்னா அந்த பொருள் நல்லதாகவும் தரமானதாகவும் விலை குறைவாகவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஸோ நாம எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரு தடவை ரிவ்யூ பாருங்க. ஓகேங்களா? ஜென் ரிவ்யூஸோட லிங்க் வேணும் அப்படின்னா என்னோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். கண்டிப்பா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இன்னைக்கு சூழ்நிலைக்கு தேவையான ஒரு விஷயம்னே சொல்லுவேன். நல்ல தாய் தந்தை யார், குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு சின்ன அட்வைஸ் தாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்துட்டு பஸ் ஸ்டாண்டில் சார் ஒருத்தர் நின்றுருக்காரு. அப்போ வந்துட்டு ரெண்டு பசங்க, ஸ்கூல் பசங்க வந்துட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, ஒரு பையன் சொல்கிறான், எங்கள் அப்பா நான் என்ன கேட்டாலும் வாங்கி தந்துடுவார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஓகே, இவர் அதை உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிக்கிறார். அடுத்த நிமிஷம் அந்த ஆப்போசிட்ல இருந்த பையன், ஹே உங்கள் அப்பா நீ என்ன கேட்டாலும் வாங்கி தருவார், ஆனால் எங்கள் அப்பா நான் எதாவது பார்த்து ஆசைப்பட்டாலே உடனே வாங்கி தந்துடுவார் தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகே, இது வந்துட்டு உரையாடல் போய்கிட்டு இருக்கு. அப்போ நம்ம ஆளுக்கு திடீர்னு ஒரு டவுட் வந்துருச்சு. அப்போ நாம சரியான தந்தையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மனைவிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்துச்சு, நான் அதை கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு டவுட் வந்துருச்சு அப்படிங்கிறாரு. ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கிறார். ஆழ்ந்து யோசிக்கும் போது அவங்க மனைவி சொல்றாங்க, ஏன்னா அவங்க நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்க. அப்போ என்ன கேட்டாலும் வாங்கி தந்தா அந்த பையன் வந்துட்டு ஒன்றா சோம்பேறி ஆயிடுவான், இல்லை ஊதாரி ஆயிடுவான். அதே மாதிரி உன்னை கேட்டு, அதாவது உன்னை கேட்கறதுக்கு முன்னாடியே அவன் பார்த்து அதை ஆசைப்பட்டாலே ஒரு அப்பா வந்துட்டு வாங்கி தந்தாருன்னா அதுவும் ஆபத்தான விஷயம். ஏன்னா அந்த பையன் இப்போ சின்ன பையன், ஸ்கூலுக்கு போகிற பையன், ஆசைப்படுறது எல்லாமே வாங்கி தந்துடலாம். ஆனால் பின்னாடி பெரியவன் ஆனதுக்கப்புறமா அவன் ஆசைப்படுறத வாங்கி தர முடியாது. அப்போ நிறைய பிரிவினைகள், நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ அதனால ஒரு குழந்தைக்கு எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியவங்க அம்மா அப்பா பார்த்து வாங்கி தரணும். அதைத்தான் அந்த குழந்தைங்க யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதை தவிர எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி ஒரு குழந்தை இன்னைக்கு ஒன்று வாங்குச்சுன்னா நீங்கள் இன்னைக்கு வாங்கி தந்துடலாம். ஏன்னா ஒரு குழந்தை கேட்குறது கம்மியாக தான் இருக்கும். ஒரு 500, 1000, ஏன் 5000 வரட்டுமே, ஒரு தடவை வாங்கி தந்துடுவீங்க. ஆனால் அவன் பெரியவன் ஆனதுக்கப்புறமா 5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா உன்னால் எப்படி வாங்கி தர முடியும்?
அப்படி வாங்கி தந்தீங்கன்னாலும் அந்த பையன் எப்படி வளருவான் யோசிச்சு பாருங்க. அந்த பணத்தோட அருமை தெரியலன்னா அவன் எப்படி அவனோட ஃபேமிலியை ரன் பண்ணுவான்? ஸோ நாம் வந்துட்டு நல்ல தாய் தந்தையாக இருக்கணும்னா அவனுக்கு வாழ்க்கை பாடத்தையும் சேர்த்து கற்றுத்தரணும். பள்ளிக்கூடம் போனால் பாடத்தை கற்று தருவாங்க, நாம் வாழ்க்கை பாடத்தையும் சேர்த்து கற்று தரணும். நம்மளோட கஷ்ட நஷ்டங்களை சொல்லி வளர்க்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த குழந்தைக்கு என்னென்ன எப்பப்போ தேவையோ அதை வாங்கித்தாங்க. எல்லாமே வாங்கி தந்து குழந்தைகளை கெடுக்காதீங்க. முக்கியமாக செல்ஃபோன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அடிக்கடி கேட்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை மறக்காமல் தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். Thank you.